நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தர்மபுரி மாவட்ட அரசு நிர்வாகத்தின் சார்பில் வரக்கூடிய 22ஆம் தேதி வியாழக்கிழமை மாபெரும் கல்வி கடன் வழங்கக்கூடிய முகாம் நல்லம்பள்ளி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற இருக்கு. இந்த மாபெரும் கல்வி முகாம் குறித்தான செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருக்கிறார்கள் தர்மபுரி மாவட்ட கல்வி கடன் முகாமினுடைய ஒருங்கிணைப்பாளர் J.C Krishnan அவர்கள். இவர் ஒரு முன்னாள் வங்கியினுடைய அதிகாரி. தற்போது மாவட்ட தொழில் மையத்தினுடைய கடன் வழிகாட்டியாகவும் அவர் இருக்கிறார். J.C Krishnan அவர்களை மருதநெல்லி சமுதாய வானொலி அன்போடு வரவேற்கிறது. அவரோடு இணைந்து நம்முடைய தர்மபுரி மாவட்டத்தினுடைய முன்னோடி வங்கியினுடைய மேலாளர் S. ராமஜெயம் அவர்களும் சிறப்பு விருந்தினராக இந்த மாபெரும் கல்வி கடன் முகாம் குறித்தான செய்தியினை வழங்குவதற்காக இந்தியன் வங்கியினுடைய மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் S. ராமஜெயம் அவர்களும் சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். இருவரையும் அன்போடு வரவேற்று மருதநெல்லி சமுதாய வானொலி இந்த மாபெரும் கல்வி கடன் முகாம் குறித்தான செய்திகளை இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக அன்போடு வரவேற்கிறது. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். இந்த கல்வி கடன் வழங்கக்கூடிய முகாம் எத்தனை நாள் நடக்க இருக்குங்க?
ஒரு நாள் தான் சார்.
ஒரே நாள் தான்.
எஸ்.
வரக்கூடிய 22ஆம் தேதி வியாழக்கிழமை
ஒரே ஒரு நாள். காலையில் 10 மணிலிருந்து 5 மணி வரை, ஆமா.
மாலை 5 மணி வரைக்கும் இருக்கு. சரி, கல்வி கடன் முகாம் அப்படின்னும் போது மாணவர்களுக்கு ஒரு விதமான ஒரு ஆர்வம் இருக்கும். அங்க இங்கேயும் நாம கடனுடனே கேட்கறதுக்கு பதிலாக அரசாங்கமே இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை கேட்கக்கூடியவங்களோ இது தொடர்பா நாம செய்திகளை கேட்கக்கூடியவங்க அவர்களுக்கு பலன் இல்லைனாலும் கூட அவர்களுடைய உறவினர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கட்டாயம் இது ஒரு பெரிய ஒரு முயற்சியா இருக்கும். யார் யாரெல்லாம் வரலாம் சார்? இந்த முகாமுக்கு யார் வரலாம்?
12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், மதிப்பெண்கள் வந்து ஓபிசிக்கு 55, ஜெனரல் வந்து 60%, எஸ்சி எஸ்டிக்கு 50%.
சரிங்க. ம் ம்
இந்த பர்சன்டேஜுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே மனு கொடுக்கலாம், விண்ணப்பிக்கலாம்.
ம் சரி, இது வரலாம். 12ஆம் வகுப்புல இந்த விஷயங்கள் இருக்கு. இப்போ ஏதாச்சும் பாடப்பிரிவுகள், இந்தந்த பாடப்பிரிவுகள் தான் இருக்கும், இது படிக்கிறவங்க வரலாம், இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
இருக்கு. பாடப்பிரிவுன்னு சொல்லிட்டா நமக்கு வந்து பாராமெடிக்கல்ஸ், மெடிக்கல் லைன், மெடிக்கல் லைன்ல என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கோ எல்லாமே வந்து நம்ம எலிஜிபிள்.
ம் ம் சரிங்க.
அதே மாதிரி இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ல பாலிடெக்னிக், ஐடிஐ, இன்ஜினியரிங்.
ம்
பிரைவேட் காலேஜில் இருக்கவங்களுக்கு தான் அதிகமான தொகை வந்து கடன் அவங்களுக்கு தேவைப்படுது.
ம்
அவங்களுக்கு வந்து நாங்கள் முன்னுரிமை கொடுத்து பண்றோம்.
ம்
கவர்மெண்ட்ல இருக்கவங்க ஸ்காலர்ஷிப் அது இது வர்றதுனால அவங்க வந்து நமக்கு அதிகமாக கடன் கேட்க வர்றதில்லை.
ம் ம் ம்
அதனால நாங்க வந்து பிரைவேட் காலேஜஸ் இந்த டெக்னிக்கல் எஜுகேஷன் தொழில்நுட்ப கல்லூரி இந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கு தான் நாங்க கொடுக்கிறோம். ஃபாரின்ல அயல் நாட்டுல படிக்கிறவங்களுக்கும் கல்வி கடன் உண்டு.
சரி, இப்போ நீங்க சொன்னதுல இருந்து பார்க்கும்போது அரசு நிறுவனங்களை படிக்கிறவங்களுக்கும் கடன் தேவைப்பட்டா கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
ஆனா அதுல வந்து தொகை வந்து பெரிய தொகை இல்லாதனால அவங்க வீட்டிலேயே அவங்களே ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய.
ஆமா, அதுதான்.
ஒருவேளை அதையும் கட்ட முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருந்து வராங்க அப்படின்னும் போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா கொடுப்பாங்க, லோன் கொடுப்போம்.
சரி, அரசாங்க கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்குது. ரைட்.
எஸ்,
அவங்களுக்கு மதிப்பெண்ணை பத்தி நமக்கு பிரச்சனையே வராது. ஏன்னா அவங்க ஏற்கனவே உயர்ந்த மதிப்பெண்ணோட தான் அரசு நிறுவனத்துல போய் சேர்ந்திருப்பாங்க.
Counselling letter.
Right, okay, அவங்களுக்கும் கிடைக்குது.
எஸ்,
இப்போ தனியார் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த இடத்துல தான் கொஞ்சம் ஒரு சின்ன மாணவர்கள் மத்தியிலோ பெற்றோர்கள் மத்தியிலோ நான் லோன் கேட்டேன் எனக்கு கிடைக்கல அப்படின்றது, கிடைச்சதை பத்தி நம்ம பெருசா நம்ம பேசுறது குறைஞ்சி, கிடைக்காத போது எனக்கு லோன் கிடைக்கலைங்களா, பேங்க்ல லோன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த தனியார் கல்லூரிகள்ல பயிலக்கூடிய மாணவர்கள் அவர் பெற்றோர்கள் எது எதெல்லாம் சரியா இருக்கணும்னு நீங்க உணர்றீங்க?
பொதுவா அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, கட்டண விவரம்.
சரிங்க.
இந்த கட்டண விவரம் வந்து அவங்க ஒவ்வொரு கல்லூரியில கொடுக்கிற கட்டண விவரத்தை நாம எடுத்துக்க முடியாது.
சரி.
அதை வந்து இந்த மாவட்ட அளவிலான டெக்னிக்கல் கமிட்டி அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க.
சரிங்க. ம்
இந்தந்த கோர்ஸுக்கு இந்தந்த படிப்புக்கு இவ்வளவு இவ்வளவு ரூபாய் வரலையும் நாம வந்து ஃபீஸ் வாங்கணும்னு இருக்கு. அதுல வந்து இந்த சேர்க்கை அட்மிஷன் ஃபீஸ், சேர்க்கை கட்டணம், அதுக்கு பின்னாடி ஹாஸ்டல், டிரான்ஸ்போர்ட் ஏதாவது இருந்தா, நூலகத்துக்கு இது மாதிரியான செலவுகள் அதுல உள்ளடக்கம் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்காக அவங்க வந்து அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறைக்கு உள்ளார இருந்தாதான் இவங்க பண்ணுவாங்க பேங்க்ல, இல்ல போனா பண்ண மாட்டோம்.
ஒரு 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 குறிப்பிட்ட தொகை இருக்கும்.
எஸ், ஆமா,
இந்த தொகையை வந்து அரசு நிர்ணயம் செஞ்சிருப்பீங்க.
எஸ், ஒரு கமிட்டி, டெக்னிக்கல்,
நீங்க ஒரு குழு, எஸ், அந்த குழு வந்து ஒரு ஒரு இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், டியூஷன் ஃபீஸ்னா இவ்வளவுதான், ஹாஸ்டல்னா இவ்வளவுதான், நூலகத்துக்குனா இவ்வளவுதான், டிரான்ஸ்போர்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்றத நீங்க தீர்மானம் செஞ்சிருப்பீங்க.
ஆமா, இவ்வளவு கொடுக்கணும். ஆமாங்க, எஸ், வரையறை பண்ணிருப்பாங்க. எஸ்,
சரி, இது வந்து வெளி மாவட்டங்கள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது பொருந்துமா?
எங்க இங்க பிறந்து வேற இதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார எங்க படிச்சாலும் இந்த அவங்க எந்த இடத்துல பிறந்தாங்களோ அந்த இடத்துடைய ஆதாரோ அல்லது இந்த குடும்ப அட்டையை வச்சு அவங்க விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறது எங்க வேணா பண்ணலாம். பட் அந்த மாவட்டத்தில் தான் அந்த கடன் பெற முடியும்.
சரி, இப்ப இந்த இணையதளம்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அதே நேரத்துல பிறப்பு அப்படின்றது தர்மபுரியில இருக்கணும், முகவரின்றது தர்மபுரியில இருக்கணும்.
எஸ், தருமபுரி முகவரி.
அப்போ இந்த விவரங்கள், இந்த டாக்குமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய இந்த பிறப்புக்கோ அல்லது அட்ரஸ்க்கோ உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களா நீங்க எதை வந்து எடுத்துக்கிறீங்க?
இப்ப ரேஷன் கார்டு வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நம்ம எடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
அதே மாதிரி இப்ப ஆதார் வந்து பொதுப்படையா எல்லா இடத்துலயும் எடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
பேன் கார்டும் நமக்கு தேவைப்படுது. சோ இதெல்லாம் வந்து இது மினிமம் ரெக்குயர்மெண்ட். அது பின்னாடி ஜாதி சான்றிதழ் அதெல்லாம் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறது நல்லது.
படிப்பு சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், இது எல்லாமே வந்து நாம அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துச்சுன்னா ஈஸியா அவங்க வங்கியாளர் கடன் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
சரி.
இதே வேற டிஸ்ட்ரிக்ட்னா அங்க போய் வெரிஃபை பண்ணிட்டு பண்ண முடியாது. கடன் எங்கேயும் உண்டு. ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறது தமிழ்நாட்டுல எங்க வேணுமா நீங்க விண்ணப்பிக்கலாம்.
சரி.
வித்யாலட்சுமி போர்ட்டல்ல விண்ணப்பிக்கணும்.
ஓ, வித்யாலட்சுமி அப்படின்ற ஒரு இணையதள முகவரி.
ஆமா.
இந்த இணையதள முகவரியில விண்ணப்பம் செய்யும் போது வங்கியிலிருந்தே நமக்கு ஏதாச்சும் அழைப்புகள் வருமா? அதன் பிறகு என்ன செய்யணும்?
இதுல வந்து நீங்க விண்ணப்ப அவங்க வந்து போட்டுறீங்க, இணையதளத்துல பதிவு பண்ணிடுறீங்க. பதிவு பண்ணிட்ட பின்னாடி அதனுடைய 2 நகல்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி பதிவு பண்ணீங்களோ அந்த விண்ணப்பத்துடைய நகலை அவங்க எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட வங்கியில சமர்ப்பிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க என்ன பண்றாங்கன்னா போன் பண்ணிடுறாங்க. போன் பண்ணி நம்ம இது விண்ணப்பிச்சுட்டு அவங்க பாடு பேங்க்ல இருந்து போன் பண்ணி கூப்பிடுவாங்க என்ற அழைப்புக்காக எதிர்பார்ப்பாங்க.
எஸ்.
அது தவறு. நம்ம விண்ணப்பிச்சிட்டோம்னா அந்த இது ஹார்ட் காப்பியை கொண்டு போய் அங்க சப்மிட் பண்ணிடணும். வங்கியாளரும் அந்த மேனேஜரை பார்த்தான்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்த கடன் சாங்ஷன் பண்ணது முடியும். எஸ் ஆர் நோ, ஏதாவது முடியும் முடியாது, எந்த இதுவும் ஒரு 15 நாட்களுக்குள்ளார அவங்க வந்து முடிவு தெரிஞ்சுக்கணும்.
ஸோ நீங்க ஏற்கனவே சொன்ன அந்த குழு சொன்ன விஷயங்களை இங்க பூர்த்தி ஆகுதான்றதை பார்த்துட்டு மேனேஜர் வந்து பதில் சொல்லிடுவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
இதை நீங்க சொன்னதை இப்படி நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இங்க பள்ளப்பட்டியில நான் இருக்கிறோம். பள்ளப்பட்டியில ஏதோ ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ வித்யாலட்சுமி போர்ட்டல்ல விண்ணப்பம் செய்யறாங்க.
சரி,
ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல போயிட்டு அவங்க விவரங்கள் எல்லாம் கொடுத்து பதிவு பண்றாங்க.
ஓகே, இணையதளத்துல பண்றாங்க. ம்
அங்கிருந்து அதை பிரிண்ட் அவுட் எடுக்கணும்.
ம்
பிரிண்ட் அவுட் எடுத்து 2 செட்டு அதை வந்து ஜெராக்ஸ் பண்ணி அதோட தேவையான ஆவணங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிசி, ஆதாரு, அட்ரஸ் ப்ரூஃபு, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் கட்டாயங்களா?
நகல்கள். ம் ஆமா, ஆவணங்களை இணைச்சி. ம் ம் எஸ். ம் ம் சாதி சான்றிதழும் வேணும். ம் எஸ், அதுவும் வேணும்.
அது கட்டாயமா இருக்கும்.
ம் இருப்பிடச் சான்றிதழ்
இதெல்லாம் இருப்பிட சான்றிதழ்,
பேன் கார்டு மாணவருக்கும் பெற்றோருக்கும் பேன் கார்டு.
ரைட். இதெல்லாம் இணைச்சி இப்போ இண்டூர்னா இண்டூர்ல இருக்கக்கூடிய அவங்க எந்த வங்கி ஐஓபி இருக்கா அந்த ஐஓபியில போயிட்டு சப்மிட் பண்ணும்.
ஐஓபி இருக்கு. ம் கொடுக்கணும். ம்
அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த மேனேஜர் அதை பரிசீலனை பண்ணுவார்.
எஸ்,
பரிசீலனை பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதா இல்லையா அப்படின்றத அந்த மேனேஜர் வந்து நமக்கு பதில் சொல்லுவார்.
முடிவு பண்ணணும்.
இதுதான்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இணையதளத்துல விண்ணப்பிக்கும் போது 3 சான்ஸ் தர்றாங்க.
ஓகே.
அதாவது 3 வங்கிகள் சான்ஸ். இப்ப இண்டூர்னு எடுத்துக்காங்களே, இண்டூர்ல வந்து IOB Indian Overseas Bank Indur இருக்கு. அது மாதிரி கிராம வங்கி, தமிழ்நாடு கிராம வங்கி இண்டூர் இருக்கு. இது 2 இருக்கு. மூணாவது வங்கி பக்கத்துல சோம்பட்டியோ அல்லது தர்மபுரி, எஸ், அது மாதிரி இருக்கு.
சோம்பட்டி இந்தியன் பேங்க் இருக்கு. எஸ்.
அந்த ஒரு சாய்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறாங்க. இந்த வங்கியில இல்லைன்னா அடுத்த வங்கி, அது இல்லைன்னா இன்னொரு வங்கி, மூணுலயும் இல்லைன்னும் போதுதான் ஏதோ இவங்க சில பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து நீங்க சீர் செய்து கொடுத்தா அதை மத்தவங்க பண்ணிடுவாங்க.
சார் அழகா சொல்லிட்டு வரீங்க சார், மிக அழகா இருக்கு. எளிமையா ஒரு கிராமத்துல கேட்கக்கூடிய ஒரு பெற்றோர் கூட புரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இந்த முகாம் நடத்துவதனுடைய நோக்கம் என்ன?
முகாம் நடத்துவது என்னன்னா, நம்ம இந்த தருமபுரி மாவட்டம் பொதுவா பின்தங்கிய மாவட்டம்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பேக்வேர்டு பீப்புள். காரணம் என்னன்னா படிப்பறிவு ரொம்ப குறைவு. மற்ற மாவட்டங்களை பார்க்கும்போது தருமபுரியில படிப்பறிவு ரொம்ப குறைவா இருக்கு அந்த சதவீதம் எஸ்.
கொஞ்சம்.
காரணம் என்னன்னா வறுமை, வறுமை அல்லது அறியாமை, அதுவும் இருக்கு.
அறியாமை.
இந்த வறுமை இருக்கிறதுனால அவங்க குடும்பத்தையே நடத்துறதுக்கு கஷ்டமா இருக்கும்போது படிக்கிறதுக்கு அவங்களால செலவு பண்ணி படிக்க முடிக்க வைக்கிறது இல்ல. விவசாயத்தை நம்பி இருக்காங்க. விவசாயம் மானம் பார்த்த பூமி பெரும்பாலும் இங்க அவங்களால அந்த விவசாயம் ஒழுங்கா செழித்தாலும் அதுக்கான கூலி ஆட்களை வச்சு பண்ண முடியறதில்ல.
ஆமா,
எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா ஈவன் நஷ்டத்துல கூட வர்றதாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கே எங்க குடும்பத்தை நடத்தும் போது கஷ்டமா இருக்கும்போது படிப்புக்கு முன்னுரிமை கொடுக்கறது இல்ல. அது ஆமா, அதனால அந்த எஸ்எல்சி வரலையும் அவங்க +2 வரலையுமே எல்லாம் ஃப்ரீ, அதனால ஈஸியா பண்ணிடுறாங்க.
உயர்கல்வி குறிப்பா.
கல்லூரி படிப்பு மேல் படிப்புன்னும் போது பணம் தான் முக்கியம். அந்த பணத்துக்கு வங்கி தான் கொடுக்கணும். வங்கி கொடுக்கறதுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் நாங்க இந்த ஒரு விழிப்புணர்வு பண்றோம். ஒவ்வொரு காலேஜா பார்த்து அந்த காலேஜில் இருக்கிற மாணவர்கள் எலிஜிபிள் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு நாங்க சொல்லும் போது அவங்க அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், மற்ற கிராமத்துல மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்களுக்கும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது இது அப்படியே நிறைய இடத்துல பரவி ஏதோ நாம வந்து முடிந்த அந்த தகுதியானவங்கள ஏதோ ஒரு கொஞ்சம் பேருக்கு அந்த கடன் வாங்கினாங்கன்ற ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்கட்டும்ன்றதுக்காக தான் பண்றோம்.
ஒரு பேர் இருக்கும், நாளைக்கு இவங்க சொல்லி நாம படிச்சோம், ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றத பத்தி.
எஸ், ஆமா, படிச்சோம், ஆமா,
இப்போ இந்த முகாம்ல வந்து வங்கிகளும் பங்கெடுக்குமா சார்?
கண்டிப்பா.
அதை பத்தி சொல்லுங்களேன்.
வங்கிகள் பத்தி நம்ம அவர் எல்டிஎம் சார் சொல்லுவாரு.
சரிங்க
இந்த இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர்தான் அவர், நாங்க ரெண்டு பேர் மாத்தி சொல்லிக்கிறோம்.
சரிங்க சார். இப்போ நாம இப்போ நம்ம மாணவர்களை அந்த முகாமுக்கு போற வரைக்கும் விஷயங்களை மட்டும் நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்னென்னலாம் கொண்டு போகணும்? இப்போ முகாமுக்கு வரணும், சில பேர் நாம போய் தான் பார்ப்போமே அப்படின்னு வந்துருவாங்க. சில டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வராம விட்டுருப்போம், இந்த மாதிரி விஷயங்கள் விட்டுருப்போம். என்னென்னலாம் அங்க கண்டிப்பா நீங்க எதிர்பார்ப்பீங்க?
இல்ல, நம்ம இந்த தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் நம்ம மாவட்ட கலெக்டர் மேடம் அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
நம்ம எங்களை எல்லாம் முடுக்கி விட்டுட்டே இருக்காங்க.
ம் ம்
நீங்க நல்லா பண்ணுங்க, பண்ணி கொடுக்கணும், இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கி கொடுக்கணும்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அதனால அவங்க நம்ம ஆட்சித்தலைவர் அவங்க சொல்ற பிரகாரம் இந்த மாவட்டத்துல 46 கல்வி நிறுவனங்கள், அந்த 46 வந்து பிரைவேட் காலேஜ், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவம் மற்றும் பொறியியல் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள், இதை நாங்க செலக்ட் பண்ணி அந்த அதுல இருக்கிற அத்தனை இந்த புதுமை பெண் திட்டத்துல நோடல் ஆபீசர்ஸ் இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்ல அவங்களெல்லாம் மெம்பரா சேர்த்து அவங்களுக்கு இங்க என்னென்ன நடக்குதோ, என்னென்ன நாங்க எதிர்பார்க்கிறோமோ அதை வந்து எழுத்து வடிவத்துல அவங்களுக்கு நாங்க வந்து அனுப்புறோம். அவங்க அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜனங்களை எல்லாத்தையும் மாணவர்களை ஆக்டிவேட் பண்ணி அவங்கள கூப்பிட்டு வர சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கூட நாங்க அவங்க டிஆர்ஓ சாருடைய தலைமையில இந்த கடனுக்கான ஒரு வழிகாட்டுதல் முகாம் நடந்தது. வங்கியாளர்களும் வந்திருந்தாங்க, கல்லூரி நிர்வாகத்துடைய இந்த நோடல் ஆபீசர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்ட்டு விளக்கமா சொல்லியிருக்கோம். நாங்களும் அதை ஃபர்தரா இப்ப இருந்து அதை நாளைக்கு நாளன்னைக்கு இந்த 2 நாள் நடுவில் இருக்கிறதுனால எப்படி எப்படி எல்லாம் நடத்தலான்ட்டு இப்ப இருந்தே நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
நல்ல விஷயம் சார். இப்போ மாணவர்கள் என்ன கொண்டு வரணும், பெற்றோர்கள் எப்படி வரணும், அந்த விஷயம்.
பொதுவா இந்த கல்வி கடனுக்கு மாணவர்கள் வந்து அவங்களுடைய இமெயில் அட்ரஸ முதலே ஐடென்டிஃபை பண்ணி போட்டு வச்சுக்கணும், ரெடி பண்ணிக்கணும்.
வச்சுக்கணும், ரைட்டுங்க. ம் ம் ம்
அது பின்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, TC, mark sheet, +2ல இருந்து 10th +2 கட்டாயம் வேணும்.
ம் TC, 10th +2,
அது மாதிரி கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், ஆதார், பேன் கார்டு.
ம் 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 ம்
பேன் கார்டு 2 பேருக்கு வேணும், பெற்றோருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும்.
ம் ஸ்டூடெண்ட்டுக்கும்.
பெற்றோர்னா யாரா ஒருத்தர், தாய் அல்லது தந்தை, இந்த ஜாயிண்ட் இணை விண்ணப்பதாரர் என்ற முறையில அவங்களுதும் பேன் கார்டு வேணும். முடிஞ்ச வரலையும் அவங்க ஒரு வங்கிக்கு அப்ளை பண்றாங்கன்னா அந்த வங்கியில சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்க. அந்த சிபில் ஸ்கோர்னா ஏற்கனவே கடன் வாங்கி தவணை கடந்த பாக்கியாக இருந்தாலோ அல்லது ஏதோ நிலுவை தவறி இருந்தோ சிபில் ஸ்கோர் வந்து குறைவா வரும். அப்ப வங்கியாளர்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை நிராகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சோ அதெல்லாம் பார்த்து தான் அவங்க ரெடி பண்ணி கொண்டு வரணும்.
இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும்.
டாக்குமெண்ட்ஸ் வரணும் சார்.
இப்போ ஒருவேளை ஏதாச்சும் 1-2 டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இருக்கு, அந்த சூழ்நிலையில இல்லாம இருக்கு, நான் பிறகு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
எல்லாம் ரைட். இப்ப வந்து குறைந்தபட்ச டாக்குமெண்ட், ரொம்ப பேசிக் டாக்குமெண்ட்ஸ் இப்ப நான் சொன்னதெல்லாம் பேசிக்.
சரிங்க
இது இல்லாம இன்னும் 7-8 டாக்குமெண்ட்ஸ் வந்து இவங்க கொண்டு வரணும்.
சரிங்க.
அது வந்து வங்கியில் போன பின்னாடி வங்கி மேலாளர் நான் உங்களுக்கு லோன் கொடுக்கறேன்ற ஒரு சூழல் வந்ததுன்னா இவங்க இதெல்லாம் சப்மிட் பண்ணிட்டு அவங்க பண்ணிக்கலாம்.
உத்தரவாதம். ஓ சரி.
அந்த சமயத்தில் பண்ணாலே போதும்.
அப்ப குறிப்பா பார்க்கணும்னா மார்க் ஃபர்ஸ்ட், மார்க் ரொம்ப ஃபர்ஸ்ட் பேஸ்.
மார்க் ரொம்ப ஃபர்ஸ்ட், கவுன்சிலிங் லெட்டர் இருக்கும், போனஃபைட் சர்டிபிகேட், அந்த கல்லூரியில இவங்க அட்மிட் பண்ணிருக்காங்கன்ற அதுவும் ரொம்ப முக்கியம்.
எஸ், ஓகே. இருப்பிட சான்று, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது.
எஸ், அது
Fees structure.
அந்த இதை வச்சு நம்ம அதை பேஸ், அதுதான் பேஸ்.
எஸ்,
அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அது பின்னாடி ஒரு வித்தின் 1 வீக் பார்க்கட்டும், போய் அங்க கொடுத்துட்டு மேனேஜரோட பேசிட்டு அதுக்கு பின்னாடி இவங்க வந்தாங்கன்னா அவர் அப்பவே வந்து மொரல என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துடுவாரு. அது பின்னாடி மீதி இது இது கொண்டாங்க இந்த டேட்ல வாங்கன்னு சொன்னா நீங்க போயிட்டு சமர்ப்பித்து உங்களுடைய கடனை வாங்கிக்கலாம்.
சார், ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் விலாவரியா அழகா சொன்னீங்க. இப்போ நான் அப்படியே நம்மளுடைய மாவட்டத்தினுடைய முன்னோடி வங்கியினுடைய இந்தியன் வங்கியினுடைய மேலாளர் சார் ராமஜெயம் அவர்கள்கிட்ட நான் என்னுடைய கேள்விகளை நான் கொடுக்குறேன். சார், இந்த வங்கிகள் இதுல பங்கெடுப்பதற்கான நோக்கம் என்ன சார்? நீங்க இப்போ சார் சொல்லும்போது சொன்னாரு, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அழகா அந்த போர்ட்டல்ல கொடுக்குறோம். இது நீங்க அங்க வங்கிகள் அங்க நேரடியாக பங்கெடுப்பதற்கான காரணம்?
நம்முடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம் எல்லாமே வந்து மாணவர்கள் பணம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உயர்கல்வியை தொடருவதை நிறுத்திடக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு தகுதி வாய்ந்த மாணவர் படிப்புக்காக பணம் இல்லை அப்படின்ற சூழல் வரக்கூடாது. அந்த நோக்கத்துக்காக நமக்கு ஒரு இலக்கம் நிர்ணயிச்சிருக்காங்க. நம்முடைய ஏசிபின்னு சொல்லுவாங்க, ஆண்டுக்கு ஒரு டார்கெட் இலக்கு இருக்கு. அந்த வகையில நம்ம தர்மபுரி மாவட்டத்துக்கு 2000 மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கணும். 28 கோடி கல்வி, ஆமா, கல்வி கடன் வழங்கணும்னு ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்கோம். அத நம்ம மாவட்ட நிர்வாகம், குறிப்பா மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நம்முடைய மாவட்டத்தை கல்வியில முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு வங்கியாளர் கூட்டத்திலையும் அறிவுறுத்துவாங்க.
நிச்சயம் நிச்சயம்
அவங்களுடைய ஊக்கத்தின் பேர்ல நாங்க 2-3 கூட்டங்கள் நடத்தியிருக்கோம். நடத்தி இன்னைக்கு கூட கல்லூரியில இருந்தும் அந்த நோடல் ஆபீசர்ஸ் வந்திருந்தாங்க. வங்கியாளர்கிட்ட டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
மாவட்ட அளவுல ஒவ்வொரு வங்கிக்கும் ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களையும் நாங்க அழைச்சு கூட்டம் போட்டு எவ்வளவு கல்வி கடன் கொடுத்திருக்காங்க இந்த ஆண்டுல, இது வரைக்கும் ஏப்ரல்ல இருந்து இந்த தேதி வரைக்கும் எவ்வளவு கடன் கொடுத்திருக்காங்க, அது வந்து நம்முடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட இலக்க அடையிற மாதிரி அந்த நோக்கத்துல நம்ம போயிட்டு இருக்கோமா இல்ல குறைவா இருக்கா அப்படின்னு நாங்க ஒரு ஆய்வு செய்யறோம். செஞ்சு அந்த லைன்ல நம்ம போயிட்டு இருக்கோமா, அந்த விதத்துல ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்காங்க. வித்யாலட்சுமி போர்ட்டல்ல அப்ளை பண்ணி கல்வி கடன் பெண்டிங்ல இருக்கிற அப்ளிகேஷன்ஸ எல்லாமே தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களெல்லாம் உடனடியா பரிசீலிச்சு கடன் வழங்க முடிவெடுக்கணும். எதையுமே நீங்க வந்து நிறுத்தி வைக்க கூடாது. இது தவிர இப்படி எல்லா வங்கிகளும் தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது அப்படின்றத மக்களுக்கும் நம்ம விழிப்புணர்வு கொடுக்கணும், தெரியப்படுத்தணும்.
ஒரு நிகழ்வா நடக்கும்போது மாணவர்களுக்கு பெற்றோர்கள் மத்தியில இன்னும் போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதனாலதான் விஜய் வித்யாலயா பள்ளியை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதுல இப்ப அப்ளை பண்ணியிருக்கிற மாணவர்கள் ஒரு 50 பேருக்கு அன்னைக்கு அந்த சாங்ஷன் டிக்கெட் வழங்க போறோம். அந்த நிகழ்ச்சியில ஆமா, சாங்ஷன் பண்ணிட்டு அவங்க ஏற்கனவே அப்ளை பண்ணி இருக்கிற அப்ளிகேஷன்ஸ, தகுதி வாய்ந்த அப்ளிகேஷன்ஸை எடுத்து மாணவர்களுக்கு சாங்ஷன் டிக்கெட்டே கொடுக்கறாங்க.
லோனுக்கான அந்த உத்தரவாதத்தை கொடுக்குறீங்க.
அது அவங்க கணக்குல வரவு வைக்கப்பட்டு கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்படும்.
ம் ம் ம்
அந்த பணம் கல்லூரிக்கு தான் நேரடியா போகும்.
சரி. ம்
அப்புறம் மேற்கொண்டு அந்த முகாமுக்கு வர மாணவர்களுக்கு அங்கேயே அப்ளை பண்றதுக்கான வசதியும் அங்க ஏற்படுத்தி இருக்கும்.
ம் எஸ், அதான் கேட்குறேன்.
ஆமா
அப்போ வங்கி சார்பா அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு.
ஆமா, மாவட்ட நிர்வாகமும் வங்கிகளும் இணைஞ்சு இத ஒரு ஒருங்கிணைப்பா பண்றோம்.
ம் ம் ம்
அப்பதான் இந்த இலக்கை நம்ம அடைய முடியும், எல்லாருக்கும் பலனாக இருக்கும் அப்படின்ற நோக்கம்.
சரி, இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது சார், அவங்க நீங்க சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்தா போதுமானது.
ஆமா,
அந்த வித்யாலட்சுமி போர்ட்டல்ல இருந்து அப்ளை பண்றதுல இருந்து எல்லா விஷயங்களும் அங்கேயே செய்யறதுக்கும் ஏற்பாடு இருக்கு.
அங்கே செய்யறதுக்கும் அந்த கல்லூரி நிர்வாகம் நமக்கு லேப் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
சரி சரிங்க.
அங்க இருந்து ஒரு 20 ஸ்டாஃபையும் இதை அப்ளை பண்றதுக்கே அவங்க ஹெல்ப் பண்றாங்க.
சரி சரிங்க.
நம்ம மாவட்ட ஆட்சியருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த கல்லூரி அவ்வளவு ஒத்துழைப்பு நமக்கு தராங்க.
ம் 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 சரிங்க. இப்போ பொதுவா வந்து அவங்க இப்போ கேட்டிருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் இருந்து ஒரு நீங்க சொல்லக்கூடிய அந்த வரைமுறையில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க சொன்ன டாக்குமெண்ட்ஸை எடுத்துட்டு வந்தா மட்டும் போதும்.
ஆமா ஆமா
மற்ற விஷயங்களை அந்த வித்யாலட்சுமி போர்ட்டலில் அப்ளை பண்றதுல இருந்து அந்த எந்த வங்கிக்கு அப்ளை பண்ணும், அங்க அவங்க ஏரியால இருக்கக்கூடிய வங்கி என்ன, எல்லாமே செஞ்சு கொடுத்து அதை வந்து நீங்க ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய ஒரு இடமா தான் இப்போ வந்து நடக்கக்கூடிய முகாம் வந்து இருக்கு.
ஆமா, இந்த முகாம் இருக்க போகுது.
சரி.
ஆமாங்க, எல்லா வங்கியாளர்களும் அங்க வந்து அந்த ஸ்டால் அமைக்கிறாங்க.
ம் ம் ம்
எல்லா வங்கியாளரும் ரெண்டு ரெண்டு அலுவலர்கள் அங்க இருப்பாங்க.
சரிங்க.
அவங்க அந்த வங்கியோட கல்வி கடனுக்கு என்ன வட்டி, எப்படியெல்லாம் வழங்க போறாங்க, அந்த ஸ்டால் வந்து எல்லாருமே அங்க போடுறாங்க.
ம் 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 ஆ எஸ், திரும்ப கொடுக்கறது எப்படி? ஆ ஆ ஓகே ஓகே.
முக்கியமான வங்கிகள் அனைத்தும் அங்க வந்து அவங்க அந்த ஸ்டால் இருக்கும், அந்த மீட்டிங் இருக்கும்.
ம் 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 ம்
மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் இவங்க எல்லாம் அந்த விழாவில் கலந்துக்கிட்டு கடன் வழங்கும் விழா இருக்கு.
ம் ம்
மாணவர்கள் அப்ளை பண்றவங்களும் அங்க வந்து பண்ணிக்கலாம்.
ம் ம்
இந்த வாய்ப்பை எல்லாரும் நல்ல விதமா பயன்படுத்திக்கணும்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ரொம்ப
நீங்க சொல்லும்போது பேசும்போதே கடன் கொடுப்பதற்கு எவ்வளவு முனைப்போட இந்த அரசாங்கம் இருக்கு அப்படின்றது உங்களுடைய பேச்சு மூலியமா அழகா தெரியுதுங்க. அப்போ பெற்றோர்களும் மாணவர்களும் நமக்கான அந்த வழிகாட்டுதல் சரியா இருக்கா, அரசாங்கம் என்ன எதிர்பார்க்கிறதோ அதற்கான வரைமுறைகள் வழிகாட்டுதல் நமக்கு இருந்தது அப்படின்னு சொன்னா நிச்சயமா லோன் கிடைக்கிறதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது உங்களுடைய பேச்சு மூலமா தெரியுதுங்க சார்.
கட்டாயம் கிடைக்கும்.
மீண்டும் என்னைக்கு அந்த விவரம் எங்க அப்படின்றது விவரங்கள் வர 22ஆம் தேதி வியாழக்கிழமை விஜய் வித்யாலயா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் இந்த முகாம் தொடங்க இருக்கு.
ஆமா ஆமா சார்,
பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு முன்னோடி வங்கியினுடைய மேலாளரா நிறைவா நீங்க சொல்லக்கூடிய செய்தி கருத்து என்ன?
நாங்க மாணவர்களுடைய நலனை கருதி இந்த முகாமை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தகுதி உள்ள மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இதன் மூலமா பலன் அடையணும். வாங்கிய கடனை திரும்ப செலுத்துற பட்சத்துல தொடர்ந்து கல்வி கடன் கிடைக்கிறதுல எந்த வங்கியாளர்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது.
ம் இருக்காது.
மாணவர்கள் அந்த கடனை வாங்கி பயன்படுத்தி நல்ல பணிக்கு சென்று அவங்களும் உயர்வடையணும், வாங்கிய கடனை திரும்ப செலுத்தணுன்றதையும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.
நிச்சயம் சார், நிச்சயம். ரொம்ப நன்றி உங்களுடைய அந்த ஒரு நல்ல நேரத்தை செலவு பண்ணி, குறிப்பா மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வியில உயரணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி நிலையத்திற்கே வருகை தந்து உங்களுடைய கருத்துக்களை, இந்த முகாம் நல்லபடியாக நடக்கணும், பெற்றோர்களும் மாணவர்களும் பங்கெடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை முன்னெடுத்தீங்க.
ஆமா,
வாழ்த்துக்கள். உங்களுடைய அந்த பணி மென்மேலும் சிறப்படைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நிறைவா நான் நம்மளுடைய முன்னாள் வங்கி அதிகாரி, குறிப்பா தருமபுரி மாவட்ட கல்வி கடன் வழங்கக்கூடிய இந்த முகாமினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற முறையில கிருஷ்ணன் சார், உங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் என்ன மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும், அது எப்படி அவங்க பயன்படுத்திக்கணும்ன்றது உங்களுடைய நிறைவான கருத்து.
இதுல வந்து மாணவருடைய எண்ணம் என்ன இருக்குன்னா, போய் நம்ம லோனை அப்ளை பண்ணா வங்கியில கொடுக்கறது டிலே ஆகுது, ரொம்ப இது பண்றாங்க, கொடுத்துடுறாங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம செய்யணுமான்ற ஒரு தயக்கம் இன்னும் இருக்கு. அதுக்காக தான் இந்த மீட்டிங் போட்டு வங்கியாளரையும் கல்லூரி நிறுவனத்தையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்கோம். அன்னைக்கு வரும்போது மீட்டிங்க்கு அந்த லோன் மேளாவுக்கு குறைந்தது 5 நபர்களை, 5 தகுதியான மாணவர்களை இது எல்லா தேவையான ஆவணங்களோடு அங்க வந்து போடணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது நாங்க வந்து ஒரு 200 மினிமம், குறைந்த அளவு 200 பேருக்காவது அந்த லேப்ல அன்னைக்கு வந்து என்ரோல் பண்ணணும் கல்வி கடனுக்குன்ட்டு ஒண்ணு. வங்கியாளருக்கு நாங்க என்ன ரெக்வஸ்ட் பண்ணிட்டோம்னா, இந்த மாணவர்களை வந்து அலைக்கழிக்காதீங்க, மேனேஜர்ஸ் நீங்க தான் முடிவெடுக்கணும், நீங்க உடனே அவங்கள கூப்பிட்டு பேசணும், பேசிட்டு உங்க கருத்தை அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதை விட்டுட்டு அவங்கள பாருங்க, இப்ப ஆபீசர் பாருங்கன்னு சொல்றதை விட நீங்க வந்து கொஞ்சம் இதுல தலையிட்டு மாணவர்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அவங்களோட பேசி, இது தேவைப்பட்டா அவங்க பெற்றோரையும் வர சொல்லி பேசுங்க, பேசிட்டு நீங்க ஒரு நல்ல முடிவா எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். கடன் விண்ணப்பம் வந்த 15 நாட்களுக்குள்ளார உங்க முடிவை வந்து அரசாங்கத்துக்கோ இல்ல அந்த மாணவர்களுக்கோ நீங்க தெரியப்படுத்தணும்ட்டு நாங்க கேட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா அதுக்கு நாங்க ஒத்துழைப்பு தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நல்ல எண்ண நோக்கத்தோடு தான் நாங்க இந்த கடன் வழங்கும் விழா சிறப்பாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட எங்களுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்துகிட்டு இருக்கோம்.
நன்றிங்க சார் உங்களுடைய வருகைக்கும், உங்களுடைய இந்த குறிப்பா கிராமப்புற மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் கடன் பெற்று அவங்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் அப்படின்ற உங்களுடைய அந்த முயற்சிகள், முன்னெடுப்புகள் மேலும் மேலும் வெற்றியடைய இந்த செய்தியை கேட்டக்கூடிய மாணவர்கள் இந்த முகாமை நல்ல முறையில பயன்படுத்தி படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். முன்னோடி வங்கியினுடைய மேலாளர் சொன்ன மாதிரி அதை திரும்ப செலுத்துறதுக்கும் அவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, பணி வாய்ப்புகள் கிடைச்சி எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் நல்லாசியை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மருதமில்லி சமுதாய வானொலியின் சார்பாக எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி உங்கள் வருகைக்கு.
நன்றி
நன்றி சார். நன்றி, வணக்கம் சார்.